ஐயோ நூறுரூபா அண்ணன் ஏமாந்துட்டான் பாவம், அவன் காசு நம்மளுக்கு தான்ப்பா.
டேய், நீ ஒரு தம்பியாடா?
நான் சொன்னா நான் நான் தெரியாமல் பண்ணிட்டேண்ணா, அப்பா எல்லாம் சொல்லாதண்ணா, தெரியாமல் பண்ணிட்டேண்ணா.
திருடனா நீ? ஏன்டா காசெல்லாம் எடுக்கிற? நீ தான்டா தப்பு பண்ற.
என்னப்பா, ஏன்பா உங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கிறீங்க?
அண்ணன் காசு எடுத்துட்டேன் அதனால.
சரிப்பா, வே- உன் தம்பியை மன்னிப்பா. வேதவாசனம் சொல்லுது, முதல்ல உன் கண்ணுல இருக்கிற உத்தரத்தை உணராம உன் சகோதரனுடைய கண்ணுல இருக்கிற துரும்பை எடுக்கிறது எடுக்கிறது போறது என்னன்னு. முதலாவது நீ குற்றம் செஞ்சிருப்பா, உன்னை நீ உணர்ந்து ரெண்டு பேரும் சமாதானமா போங்க. ஆண்டவருக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கு கூட இன்னைக்கு அநேகர் வந்து தங்களுடைய கண்கள்ல அநேக உத்தரத்தை குற்றங்களை வைத்துக் கொண்டு தங்களுடைய வாழ்க்கையில வைத்துக்கொண்டு சிறு குற்றம் செய்கிற அடுத்தவங்களை வந்து குற்றப்படுத்தி கொண்டு வாழ்றாங்க. இன்றைக்கு அப்படிப்பட்ட குற்றங்கள்னால நம்ம குற்றங்களை உணராததுனால ஒருவருக்கு ஒரு சமாதானம் இல்லாம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சமாதானத்தின் தேவனாகிய கர்த்தர் சொல்றாரு, முதலாவது உன் கண்ணில் இருக்கிற உத்தரத்தை எடுன்றார். முதலாவது நம்ம கிட்ட இருக்கிற குற்றத்தை எடுத்து பின்பு நம்ம நண்பருக்கு, சகோதரனுக்கு, பிள்ளைகளுக்கு, பெற்றோருக்கு புத்தி சொல்லுவோம். அப்பொழுது அது ஆசீர்வாதமா இருக்கும். ஆமென்.